சாலையோர சந்தையில் சாவித்ரி தேவி வழக்கம் போல் தனது சிறிய கூடையை சுமந்து கொண்டு இனிப்பு பழுத்த கொய்யா பழங்களை விற்றுக் கொண்டிருந்தார். அவளுக்கு இரண்டு மகள்கள் இருந்தனர். இருவரும் ரத்தினங்களைப் போல வளர்க்கப்பட்டனர். மூத்தவள் சரிகா நாட்டின் எல்லையில் ஒரு இராணுவ அதிகாரி. இளையவள் நந்தினி அதே நகரத்தின் மாவட்ட நீதிபதி டி எம் ஆவார். சாவித்ரி தேவி தனது மகள்களைப் பற்றி மிகவும் பெருமைப்பட்டார். அம்மா, உங்கள் மகள்கள் என்ன செய்கிறார்கள் என்று யாராவது கேட்டால் அவள் நெஞ்சு பெருமையால் வீங்கியது. ஒருவர் நாட்டை பாதுகாக்கிறார், மற்றவர் மாவட்டத்தை பாதுகாக்கிறார் என்று அவள் கூறுவாள். ஆனால் சாவித்ரி தேவி இன்னும் சில நேரங்களில் சந்தையில் கொய்யா பழங்களை விற்க அமர்ந்தாள். ஆனால் அவள் தன் மகள்களிடம் ஒருபோதும் சொல்லவில்லை. எல்லாம் சரியாக நடந்து கொண்டிருந்தது. பின்னர் பிரதாப் சிங் என்ற இன்ஸ்பெக்டர் தனது புல்லட் மோட்டார் சைக்கிளில் வந்தார். அவர் சாலையின் ஓரத்தில் பைக்கை நிறுத்திவிட்டு சாவித்ரி தேவியின் கூடைக்கு நேர் அருகில் நின்றார். பிரதாப் கூடையிலிருந்து ஒரு கொய்யா பழத்தை எடுத்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் அதை தனது வாயில் வைத்தார். சாவித்ரி தேவி கொஞ்சம் தயங்கி, ஐயா, இந்த கொய்யா பழங்கள் இனிப்பாக இருக்கின்றன. நீங்கள் விரும்பினால் நான் அவற்றை எடை போட முடியும் என்றார். பிரதாப் சிங், ஆம் ஆம், எனக்கு ஒரு கிலோகிராம் கொடுங்கள் என்று ஆணவத்துடன் பதிலளித்தார். சாவித்ரி தேவி நடுங்கும் கைகளால் கொய்யா பழங்களை எடை போட்டு ஒரு பாலிதீன் பையில் அவரிடம் கொடுத்தார். பிரதாப் பாக்கெட்டை எடுத்து மற்றொரு கொய்யா பழத்தை எடுத்து அதை வெட்டி அவர் முன்னால் சாப்பிடத் தொடங்கினார். சிறிது நேரம் மென்று சாப்பிட்ட பிறகு அவர் முகபாவத்துடன், ஓ, நீங்கள் என்ன விற்கிறீர்கள்? முற்றிலும் சுவையற்றது என்றார். கொய்யா பழங்கள் இனிப்பே இல்லை. சாவித்ரி தேவி பதற்றமடைந்து, இல்லை ஐயா, அவை மிகவும் இனிப்பானவை. நீங்கள் விரும்பினால் இன்னொரு கூடையை முயற்சி செய்யலாம் என்றார். ஆனால் பிரதாப் சிங் சிரித்துக்கொண்டே, வாயை மூடு. உங்கள் கொய்யா பழத்தில் ஒரு தானியம் கூட இனிப்பதில்லை. நீங்கள் என்னை ஏமாற்றி விட்டீர்கள். கேளுங்கள், நான் உங்களுக்கு ஒன்றை கூட கொடுக்க மாட்டேன் என்றார். புரிகிறதா? சாவித்ரி தேவி தைரியத்தை வரவழைத்து கைகளை கூப்பி, ஐயா, நான் கடின உழைப்பால் அவற்றை கொண்டு வந்தேன். எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்கள். இதை கேட்டதும் பிரதாப் சிங்கின் கோபம் அதிகரித்தது. ஆத்திரத்தில் அவர் குனிந்து முழு கூடையையும் எடுத்து சாலையின் குறுக்கே பலமாக எறிந்தார். கூடை கவிழ்ந்து கொய்யா பழங்கள் சாலையிலும் சாக்கடையிலும் சிதறின. சாவித்ரி தேவி திகைத்துப் போனாள். அவள் கண்களில் கண்ணீர் பெருகியது. அவள் உதடுகள் நடுங்கின. அவளுடைய கடின உழைப்பும் கண்ணியமும் சாலையில் மிதிக்கப்பட்டன.
சுற்றிலும் கூட்டம் கூடியது. மக்கள் கிசுகிசுத்து பார்த்தார்கள். ஆனால் சீருடையில் இருந்தவரிடம் யாரும் எதுவும் சொல்லத் துணியவில்லை. பின்னர் பிரதாப் சிங் மீசையை சுழற்றி தனது பைக்கை ஸ்டார்ட் செய்து எதுவும் நடக்காதது போல் ஓட்டிச் சென்றார். கூட்டத்தில் யாரும் சாவித்ரி தேவிக்கு உதவவில்லை. ஆனால் அருகிலுள்ள வீட்டின் கூரையில் நின்றிருந்த ரோஹன் என்ற சிறுவன் தனது மொபைல் போனில் எல்லாவற்றையும் பதிவு செய்து கொண்டிருந்தான். அவனது இரத்தம் கொதித்துக் கொண்டிருந்தது. சாவித்ரி அம்மாவை சிறுவயதிலிருந்தே அறிந்திருந்தான். அவளை மிகவும் மதித்தான். பதிவு செய்வதை நிறுத்திவிட்டு வீடியோவை என்ன செய்வது என்று யோசித்தான். சாவித்ரி அம்மாவின் மகள்களில் ஒருவர் இராணுவத்தில் இருப்பது அவனுக்குத் தெரியும். எப்படியோ அவளுடைய எண்ணை பெற முடிந்தது. அவர் உடனடியாக அந்த வீடியோவை சரிகாவுக்கு வாட்ஸ்ஆப்பில் அனுப்பி அதன் கீழே ஒரு குறுஞ்செய்தி எழுதி அனுப்பினார். சரிகா தீதி, இன்று சந்தையில் உன் அம்மாவுக்கு என்ன ஆயிற்று என்று பார். ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் பனிமலைகளுக்கு நடுவே ஒரு எல்லை புறக்காவல் நிலையத்தில் சரிகா தன் துப்பாக்கியை சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். அவளுடைய தொலைபேசியில் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் டோன் ஒலித்த போது அவள் அதை எடுத்தாள். அது தெரியாத எண்ணிலிருந்து வந்த வீடியோ. அவள் அதை வாசித்தாள். வீடியோ முன்னேறும்போது சரிகாவின் முகம் நிறம் மாறியது. அவளுடைய அமைதியான கண்கள் கோபத்தால் சிவந்தன. இன்ஸ்பெக்டர் பிரதாப் சிங் தன் தாயின் கூடையை தூக்கி எறிவதைக் கண்டதும் அவளுடைய கைகள் நடுங்க ஆரம்பித்தன. தன்னையும் தன் சகோதரியையும் வளர்ப்பதற்காக தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்த அவளுடைய அம்மா மக்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது தெருவில் உதவியற்றவளாக அழுது கொண்டிருந்தாள். அவளுக்குள் இருந்த சிப்பாய் விழித்து கொண்டான். அங்கிருந்து ஓடிப்போய் இன்ஸ்பெக்டரின் சீருடையை கிழிக்க வேண்டும் என்று அவளுக்கு தோன்றியது. அவள் பற்களை கூட கடித்தாள். அவள் மூச்சு விடுவது கடினமாகிவிட்டது. அவள் உடனடியாக அந்த வீடியோவை தன் தங்கை டி எம் நந்தினிக்கு அனுப்பினாள். வீடியோ அனுப்பப்பட்டவுடன் அவள் நந்தினியை அழைத்தாள். நந்தினி தன் அலுவலகத்தில் ஒரு முக்கியமான கூட்டத்தில் இருந்தாள். தன் அக்காவின் அழைப்பைக் கண்டதும் அவள் சந்திப்பை நிறுத்திவிட்டு தொலைபேசியை எடுத்து, ஆமாம் தீதி, எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று கேட்டாள். பரவாயில்லை, ஒன்றுமில்லை, சரிகா சொன்னாள். அவள் குரலில் கோபமும் வலியும் தெரிந்தன. நான் உனக்கு ஒரு வீடியோவை அனுப்பியிருக்கிறேன், இப்போதே பார். நந்தினி தன் தொலைபேசியை நிறுத்திவிட்டு வாட்ஸ்அப்பை திறந்தாள். வீடியோவை பார்த்தவுடன் அவள் கால்களுக்கு கீழே இருந்து நிலம் நழுவியது. அவளுடைய அம்மா, அவளுடைய அன்புக்குரிய அம்மா, சாலையில் சிதறிக் கிடந்த கொய்யா பழங்களை பார்த்து அழுது கொண்டிருந்தாள். ஒரு வெறும் இன்ஸ்பெக்டர் தன் தாயின் கண்ணியத்தை மிதித்து விட்டார். நந்தினியின் கண்களில் கண்ணீர் பெருகியது. ஆனால் அவள் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டாள். அவள் ஒரு மாவட்ட நீதிபதி. உணர்ச்சிகளால் வெல்ல அவளுக்கு எந்த உரிமையும் இல்லை. நந்தினி நடுங்கும் குரலில், தீதி, இதை என்னால் பொறுத்து கொள்ள முடியாது என்றாள். இதை கேட்ட சரிகா, நான் வருகிறேன். விடுப்பு எடுத்த பிறகு நான் அவரை விட்டு போக மாட்டேன் என்று தொலைபேசியில் கோபமாக பேசினாள்.
இல்லை தீதி, நீ நாட்டின் எல்லையில் தேவை. இது என் பிரதேசம். இந்த போரில் நான் போராடுவேன். சட்டப்படி என் அம்மாவுக்கு நீதி பெற்றுத் தருவேன் என்று நந்தினி மெதுவாகச் சொன்னாள். சரிகா ஒரு கணம் அமைதியாக இருந்தாள். தன் சகோதரியின் குரலில் மறைந்திருந்த நோக்கத்தை புரிந்து கொண்டாள். சரி என்றாள். ஆனால் அவள் முதுகுத்தண்டில் நடுக்கம் ஏற்படுத்தும் தண்டனை அவளுக்குத் தேவை. நந்தினி, கவலைப்படாதே தீதி, இது இப்போது என் வேலை என்று கூறி தொலைபேசி இணைப்பை துண்டித்தாள். அங்கிருந்த அனைத்து அதிகாரிகளிடமும், இந்த கூட்டம் இங்கேயே முடிகிறது, நீங்கள் அனைவரும் வெளியேறலாம் என்று சொன்னாள். நந்தினி தனது பழைய வீட்டிற்கு தனது அதிகாரப்பூர்வ காரில் அல்ல, ஒரு தனியார் காரில் புறப்பட்டாள். வழியில் அவள் தனது டிஎம் உடைகளை மாற்றிக்கொண்டு ஒரு எளிய நீல நிற சல்வார் சூட்டை அணிந்தாள். டிஎம் ஆக இல்லாமல் ஒரு மகளாக தன் தாயிடம் செல்ல விரும்பினாள். அவள் வீட்டிற்கு வந்தபோது சாவித்திரி தேவி ஒரு மூலையில் அமைதியாக அமர்ந்திருந்தார். அவள் கண்கள் வீங்கின. திடீரென்று தன் மகளை பார்த்து அவள் பயந்தாள். நந்தினி, நீ இங்கே இருக்கிறாயா? நந்தினி எதுவும் சொல்லவில்லை. அவள் வெறுமனே தன் தாயிடம் சென்று அவளை இறுக்கமாக கட்டிப்பிடித்தாள். தன் தாயின் மடியில் தலை சாய்த்து கண்ணீரை அடக்க முடியவில்லை. அம்மா, ஏன் என்னிடம் சொல்லவில்லை? சாவித்ரி தேவி அழுது கொண்டே, நான் உன்னிடம் என்ன சொல்ல வேண்டும் மகளே? உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்று நான் விரும்பினேன். அவன் ஒரு போலீஸ்காரன், அவனை மறந்துவிடு. இன்று நீ ரொம்ப நாட்களுக்குப் பிறகு வந்திருக்கிறாய். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்றாள். நந்தினி தன் தாயின் கண்ணீரை துடைத்து அவள் கையை பிடித்து, நீ இனி ஏழை இல்லை, தனியாக இல்லை. அம்மா, உன் மகள் இந்த மாவட்டத்தின் எஜமானி. உன்னை யார் தவறாக நடத்தினாலும் அதற்கான விலையை கொடுப்பேன் என்று நான் உறுதியளிக்கிறேன். உன் இழந்த கண்ணியத்தை மீட்டுத் தருவேன் என்றாள். சாவித்ரி தேவி தன் மகளின் கண்களில் ஒரு விசித்திரமான நம்பிக்கையைக் கண்டாள். அவள் அவளை வெறித்து பார்த்தாள். அன்றிரவு நந்தினி ஒரு முழுமையான திட்டத்தை வகுத்தாள். மாவட்ட நீதிபதியாக காவல் நிலையத்திற்குச் சென்றால் அனைத்து போலீசாரும் தன் காலில் விழுவார்கள். உண்மையான குற்றவாளி ஒருபோதும் வெளிப்பட மாட்டார் என்பது அவளுக்கு தெரியும். அவர்களை நிர்வாணமாக பிடிக்க வேண்டியிருந்தது. மறுநாள் காலையில் அவள் ஒரு பச்சை சல்வார் உடையை அணிந்து தனக்கு மிகவும் நம்பகமான அதிகாரியான மாவட்ட நீதிபதி விகாஸை அழைத்தாள். விகாஸ், நான் உனக்கு ஒரு பணியை தருகிறேன். இந்த விஷயம் நமக்குள் மட்டுமே இருக்க வேண்டும். அவர் பதிலளித்தார். ஆம் மேடம், உங்கள் விருப்பப்படி. நான் சிவில் உடையில் நகர காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்கப் போகிறேன், என் அடையாளத்தை மறைத்து. சரியாக இரண்டு மணி நேரம் கழித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், டிஎஸ்பி மற்றும் பிற மூத்த காவல் அதிகாரிகள் குழுவுடன் காவல் நிலையத்திற்கு வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று அவள் பதிலளித்தாள்.
நான் சமிக்ஞை செய்யும் வரை யாரும் எதுவும் சொல்ல மாட்டார்கள். விகாஸ், சரி மேடம், நீங்கள் சொல்வது போல் என்றாள். நந்தினி தொலைபேசியை நிறுத்தினாள். நண்பர்களே, விளையாட்டு தொடங்கவிருந்தது. நந்தினி ஒரு எளிய பச்சை சல்வார் சூட் அணிந்து முகத்தை ஒரு தாவணியால் மூடிக்கொண்டு ஒரு சாதாரண குடிமகனைப் போல காவல் நிலையத்திற்கு ஆட்டோவில் ஏறினாள். காவல் நிலையத்தில் சூழ்நிலை அவள் கற்பனை செய்தபடியே இருந்தது. ஒரு கான்ஸ்டபிள் கொட்டாவி விட்டபடி இருந்தார். இன்ஸ்பெக்டர் பிரதாப் சிங்கும் இன்ஸ்பெக்டர் பிரதாப் சிங்கும் தேநீர் அருந்தி சிரித்து நகைச்சுவையாக கொண்டிருந்தார்கள். நந்தினி பயந்து தங்கள் மேஜையை நெருங்கினார். ஐயா, நான் புகார் அளிக்க வேண்டும். எஸ்எச்ஓ அமித் பாண்டே அவளை மேலும் கீழும் பார்த்தார். என்ன நடந்தது? யார் உங்களை துன்புறுத்தினார்கள்? ஆம், நேற்று சந்தையில் இன்ஸ்பெக்டர் சாஹிப். அவள் இன்ஸ்பெக்டர் பெயரைச் சொன்னவுடன் பிரதாப் சிங் விழித்தெழுந்தார். அவர் நந்தினியை பார்த்து முறைத்தார். என்ன இன்ஸ்பெக்டர் சாஹிப், உங்க பேர் என்ன? எந்த இன்ஸ்பெக்டர் பத்தி சொல்றீங்க? ஆமா, அது நீங்க தான். நேற்று மார்க்கெட்ல ஒரு வயதான பெண்மணியின் கொய்யாப்பழக் கூடையை சாலையில் எரிஞ்சிட்டீங்க. நான் அவருடைய மகள். நந்தினி குரலில் கொஞ்சம் பதட்டத்தை ஏற்படுத்த முயன்றாள். இதை கேட்டு பிரதாப்பும் அமித்தும் வெடிச்சு சிரிச்சாங்க. ஓ, அப்போ நீங்க அந்த கிழவியோட மகள். பிரதாப், அப்போ என்ன? தெருவுல குப்பை கொட்டினால் அடி வாங்குவீங்க. இங்கிருந்து போங்க, எந்த எஃப்ஐஆர்எம் போடப்படாது. நந்தினி கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு, ஆனா இது சட்டவிரோதம், உங்க சீருடைய நீங்க தவறாக பயன்படுத்தி இருக்கீங்க என்றாள். எஸ்ஏஓ அமித், நீங்க எங்களுக்கு சட்டம் கற்பிக்க போறீங்களா? உங்க நாக்கை அதிகமாக பயன்படுத்தினால் நான் உங்களை சிறையில் அடைப்பேன். அரசாங்க வேலைக்கு இடையூறு செய்ததற்காக இங்கிருந்து போங்க என்றார். நந்தினி அங்கேயே நின்று, எழுத்துப்பூர்வ புகார் இல்லாமல் நான் இன்னும் போக மாட்டேன் என்றாள். ஒரு கான்ஸ்டபிள் உள்ளே ஓடி வந்தபோது வாக்குவாதம் மூச்சடைத்தது. ஐயா ஐயா, ஜெகதீஷ் யாதவ் காவல் நிலையத்திற்கு வருகிறார். ஜெகதீஷ் யாதவின் பெயரை கேட்டதும் பிரதாப் மற்றும் அமித் இருவரின் முகங்களும் வெளிரிப் போயின. ஜெகதீஷ் யாதவ் நகரத்தில் ஒரு முக்கிய மற்றும் சக்தி வாய்ந்த தலைவராக இருந்தார். அவரது கட்டளை காவல்துறையினரை தனது தாளத்திற்கு ஆட வைத்தது. இரண்டு இன்ஸ்பெக்டர்களும் மின்சாரம் பாய்ந்தது போல் நாற்காலிகளில் இருந்து குதித்தனர். சீக்கிரம் வாயிலைத் திற. அமித் கான்ஸ்டபிளை கடிந்து கொண்டார். இருவரும் மிகப்பெரிய அதிகாரி வருவது போல் கேட்டை நோக்கி ஓடினார்கள். ஒரு வெள்ளை சஃபாரி கார் காவல் நிலையத்திற்குள் நின்றது. வெள்ளை குர்தா பைஜாமா அணிந்திருந்த ஜெகதீஷ் யாதவ் அதிலிருந்து இறங்கினார். உள்ளே வந்தவுடன் அவர் தனது நகைச்சுவையான பாணியில், சிங்கா, எப்படி இருக்கீங்க? வேலை நன்றாக நடக்கிறது. இன்று ஏதாவது கோழி பிடிபட்டதா இல்லையா என்று கூறினார். பிரதாப்பும் அமித்தும் கூப்பிய கைகளுடன் சிரிக்க ஆரம்பித்தனர். ஐயோ, இது உங்கள் கருணை, வந்து உட்காருங்கள். ஆனால் பின்னர் ஜெகதீஷ் யாதவின் கண்கள் மூலையில் நின்ற நந்தினியின் மீது விழுந்தன.
நந்தினியை பார்த்தவுடன் அவரது முகத்தில் இருந்த புன்னகை மறைந்தது. அவரது நெற்றியில் வியர்வை வந்தது. அவர் சுயநினைவை இழந்தார். அவர் ஒரு சாதாரண பெண் என்று அவர் கருதிய பெண். அவளை அடையாளம் கண்டு கொண்டதும் அவன் திகைத்துப் போனான். அவன் வேகமாக முன்னேறி நந்தினியின் முன் கைகளை கூப்பி நின்றான். அவன் தலை குனிந்திருந்தது. வணக்கம் மேடம், நீங்கள் இப்போது என்னை இங்கே அழைத்திருந்தால் நான் வந்திருப்பேன். அவன் குரலில் தடுமாற்றம் தெளிவாகத் தெரிந்தது. இன்ஸ்பெக்டர் பிரதாப்பும் எஸ்சிஓ அமித்தும் அதிர்ச்சியடைந்தனர். அவர்களின் கண்கள் விரிந்தன. என்ன நடக்கிறது? இது அந்த மூதாட்டியின் மகள் ஜெகதீஷ் யாதவ். ஏன் அவள் முன் கைகளை கூப்பி நிற்கிறார்? முழு மாவட்டமும் வணங்கும் ஜெகதீஷ் யாதவ் இந்த சாதாரண தோற்றமுடைய பெண்ணின் முன் ஏன் கைகளை கூப்பி நிற்கிறார்? இந்த பெண் யார்? பிரதாப் மெதுவாக அமித்திடம், என்ன நடக்கிறது என்று கேட்டார். அமித் பதட்டமாக தலையசைத்தார். அவர்கள் புரிந்து கொள்ளும் முன் காவல் நிலையத்திற்கு வெளியே வாகனங்களின் சத்தம் நின்றது. ஒன்றன் பின் ஒன்றாக சிவப்பு விளக்குகள் பொருத்தப்பட்ட வாகனங்கள் நிலையத்திற்கு முன்னால் வந்தன. டிஎஸ்பி, மாவட்ட நீதிபதி மற்றும் மாவட்டத்தின் பல மூத்த ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகள் இறங்கி விரைவாக நிலையத்திற்குள் நுழைந்தனர். அவர்கள் அனைவரும் தங்கள் மேலதிகாரிகளிடம் புகார் செய்வது போல் நந்தினியின் பின்னால் ஒரு வரிசையில் அமைதியாக நின்றனர். இப்போது காவல் நிலையம் அமைதியாக இருந்தது. விசிறியின் சத்தம் மட்டுமே கேட்டது. பிரதாப் சிங்கும் அமித் பாண்டேவும் கல் சிலைகள் போல மாறிவிட்டனர். அவர்களின் தொண்டைகள் வறண்டு நெற்றியில் வியர்வை துளிகள் மின்னின. அப்போது டிஎஸ்பி முன்னோக்கி வந்து கோபத்துடன் பிரதாப் சிங்கை பார்த்து, இன்ஸ்பெக்டர், சரியாக எழுந்து நில். நீங்கள் டிஎம் மேடம் நந்தினியின் முன் நிற்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும் என்றார். டிஎம் மேடம் இந்த வார்த்தைகள் காவல் நிலையத்தில் வெடிகுண்டு போல வெடித்தன. பிரதாப் மற்றும் அமித்தின் கால்களுக்கு கீழே இருந்த தரை நழுவியது. யாரோ தங்கள் காதுகளில் உருகிய கண்ணாடியை ஊற்றியது போல் உணர்ந்தார்கள். அவர்கள் நடுங்கி நந்தினியை பார்த்தார்கள். ஒரு கணம் முன்பு அவர்கள் அவளை கொய்யா விற்பனையாளரின் மகள் என்று அழைத்து அவமதித்திருந்தார்கள். நந்தினியின் கண்கள் இனி ஒரு சாதாரண பெண்ணின் பதட்டத்தை கொண்டிருக்கவில்லை. ஆனால் ஒரு மாவட்ட நீதிபதியின் கோபத்தையும் ஆத்திரத்தையும் தாங்கின. அவளுடைய குளிர்ந்த கடுமையான குரல் இன்ஸ்பெக்டர் பிரதாப் சிங் மற்றும் எஸ்ஹெச்ஓ அமித் பாண்டே இருவரின் முதுகெலும்பிலும் நடுக்கத்தை ஏற்படுத்தியது. உடனடியாக இடைநீக்கம் செய்யப்பட்டீர்கள் என்று அவள் சொன்னாள். ஐயா, இந்த இருவரும் தங்கள் சீருடையை தவறாக பயன்படுத்தியதற்காகவும் ஒரு குடிமகனை அவமதித்ததற்காகவும் கடமையை தவறியதற்காகவும் எஃப்ஐஆர் பதிவு செய்யுங்கள். அவர்கள் மீது துறை ரீதியான விசாரணையும் தொடங்கப்பட வேண்டும் என்று நந்தினி எஸ்டிஎம்க்கு உத்தரவிட்டார். எஸ்எஸ்பி உடனடியாக தனது கீழ் அதிகாரிகளுக்கு சைகை காட்டினார். மேலும் இரண்டு இன்ஸ்பெக்டர்களின் பெல்ட்கள் மற்றும் தொப்பிகளும் கழற்றப்பட்டன. நேற்று சிங்கங்களைப் போல சுற்றித் திரிந்தவர்கள் இப்போது பூனைகளைப் போல தலை குனிந்து நிற்கிறார்கள். அப்போது தலைவர் ஜெகதீஷ் யாதவ் தைரியத்தை வரவழைத்து, மேடம், அவர்கள் முட்டாள்கள். தவறுகள் நடக்கும். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நான் அவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறேன் என்று கூறினார். நந்தினி திரும்பி ஜெகதீஷ் யாதவை நடுங்க வைக்கும் பார்வையுடன் முறைத்தார். நேதாஜி, இவர்கள் முட்டாள்கள் அல்ல. அவர்கள் அரசாங்க சீருடையில் வேடமிட்ட குண்டர்கள். கற்பிப்பதை பொறுத்தவரை சட்டம் இப்போது அவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கும். நீங்களே அதை செய்தால் நல்லது. இந்த விஷயத்திலிருந்து விலகியிருங்கள், அல்லது விசாரணையின் சூடு உங்களையும் அடையக்கூடும். ஜெகதீஷ் யாதவின் முகம் வெளிறியது. இந்த புதிய டிஎம்ஐ எதிர்கொள்வது எளிதல்ல என்பதை அவர் புரிந்து கொண்டார். அவன் அமைதியாக தலை குனிந்து அங்கிருந்து நழுவினான். ஆனால் நந்தினி அதை படித்தபோது அவன் கண்களில் ஒரு விசித்திரமான வெறுப்பும் கோபமும் தெரிந்தன. மறுநாள் காலையில் மாவட்ட ஆட்சியரின் மகள் தன் தாய்க்கு நீதி பெற்றுவிட்டதாக எல்லோரும் நினைத்தார்கள். எல்லாம் சரியாக இருப்பதாக தோன்றியது. ஆனால் ஒரு இரவு நந்தினி இரவு உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது அவளுடைய தனிப்பட்ட தொலைபேசியில் தெரியாத எண்ணிலிருந்து ஒரு அழைப்பு வந்தது. அவள் தொலைபேசியை எடுத்தாள். வணக்கம். மறுபக்கத்திலிருந்து யாரும் எதுவும் பேசவில்லை. கனத்த மூச்சு சத்தம் மட்டுமே கேட்டது. பின்னர் யாரோ மாறிய இயந்திரக் குரலில் பேசினார்கள். மாவட்ட நீதிபதி டிஎம் ஊரில் இல்லை. ரொம்ப புத்திசாலியா இருக்க முயற்சி செய்யாதீங்க. இன்ஸ்பெக்டர்கள் வெறும் பகடைக்காய்கள். இப்போதான் ஆட்டம் ஆரம்பிக்கும். நந்தினி கடுமையான குரலில் கேட்டாள். யார் பேசுறது? நீ காலடி எடுத்து வச்சிருக்கே. அந்த ஆள் தொலைபேசியை துண்டித்தாள். நந்தினியின் நெற்றியில் கவலை ரேகைகள் தோன்றின. ஜெகதீஷ் யாதவ் அவ்வளவு எளிதில் விட்டுக் கொடுக்கிறவர் அல்ல என்பதை அவள் புரிந்து கொண்டாள். இந்த சண்டை இன்னும் முடிவடையவில்லை. அது இன்னும் ஆபத்தானதாக மாறவிருந்தது. இப்போது அவள் தன் தாயின் மானம் மட்டுமல்ல, தன் உயிரை பற்றியும் கவலைப்பட்டாள். அவள் உடனடியாக ஏ எஸ் பிக்கு போன் செய்து தன் தாயின் வீட்டைச் சுற்றி இரண்டு சாதாரண உடையில் காவலர்களை நிறுத்தச் சொன்னாள். அவள் தன் அம்மாவை பயமுறுத்த விரும்பவில்லை, ஆனால் எந்த ஆபத்தும் எடுக்க விரும்பவில்லை. அடுத்த சில நாட்கள் அமைதியாக கழிந்தன. நந்தினி ஒருவேளை தனது எச்சரிக்கை பலித்திருக்கலாம் என்றும் ஜெகதீஷ் யாதவ் பின்வாங்கிவிட்டிருக்கலாம் என்றும் நினைத்தாள். ஆனால் அது புயலுக்கு முந்தைய அமைதி. ஒரு நாள் காலை சாவித்ரி தேவி தனது கொய்யா பழக்கூடையுடன் சந்தையில் அமர்ந்திருந்த போது திடீரென்று மூன்று போலீஸ் வாகனங்கள் வந்து நின்றன. அவர்களிடமிருந்து ஒரு புதிய இன்ஸ்பெக்டர் கீழே வந்தார். அவரை நந்தினிக்கு தெரியாது. சாவித்ரி தேவியின் கூடையை சுட்டிக்காட்டி, ஏய், இந்த கொய்யா பழங்களுக்கு அடியில் போதைப் பொருள் கடத்தப்படுவதாக எங்களுக்கு தகவல் கிடைத்தது. அவற்றை தேடுங்கள் என்றார். யாரும் எதிர்வினையாற்றும் முன் ஒரு போலீஸ்காரர் கொய்யா பழங்களுக்கு அடியில் இருந்து பழுப்பு நிற போதைப் பொருளை இழுத்து ஐயா, போதைப் பொருள்களை கண்டுபிடித்து விட்டோம் என்று கத்தினார். சந்தையே கலவரத்தில் வெடித்தது. மக்கள், பாருங்கள், மாவட்ட ஆட்சியரின் அம்மா போதைப் பொருள் விற்கிறார் என்று கிசுகிசுக்கத் தொடங்கினர். சாவித்ரி தேவி திகைத்துப் போனார். அழுது கொண்டே, இல்லை ஐயா, இது என்னுடையது அல்ல, யாரோ என்னை குற்றம் சாட்டினார்கள் என்று கூறினார். ஆனால் யாரும் கேட்கவில்லை. போலீசார் அவளை வலுக்கட்டாயமாக ஒரு ஜீப்பில் அழைத்துச் சென்றனர். இந்த செய்தி நகரம் முழுவதும் காட்டுத்தீ போல் பரவியது. செய்தி சேனல்கள் முக்கிய செய்திகளை ஒளிபரப்பத் தொடங்கின. மாவட்ட ஆட்சியர் நந்தினியின் தாயார் போதைப் பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டார். இது ஜெகதீஷ் யாதவின் மாஸ்டர் ஸ்ட்ரோக். அவர் நந்தினியை நேரடியாக தாக்கவில்லை. மாறாக அவளுடைய மிகப்பெரிய பலத்தையும் அவளுடைய மிகப்பெரிய பலவீனத்தையும் தாக்கினார். அவளுடைய அம்மா. இப்போது நந்தினி ஒரு விசித்திரமான சிக்கலில் சிக்கினார். அவள் தன் தாயை விடுவிக்க தன் அதிகாரத்தை பயன்படுத்தினால் அவள் ஆபத்தில் இருப்பாள். ஆனால் அவள் தன் பதவியை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்படுவாள். அவள் அமைதியாக இருந்தால் அவளுடைய அப்பாவி அம்மா சிறையில் அழுகிவிடுவாள். நந்தினியின் அலுவலகத்தில் இருந்த தொலைபேசி ஒலிக்கத் தொடங்கியது. ஊடகங்கள், அமைச்சர்கள், மூத்த அதிகாரிகள் அனைவரும் பதில்களை கோரினர். பின்னர் அவளுடைய சகோதரி சரிகா ஒரு இராணுவ அதிகாரியிடமிருந்து ஒரு அழைப்பு வந்தது. அவள் குரல் கோபத்தாலும் பதட்டத்தாலும் நிறைந்திருந்தது. சகோதரி, என்ன நடக்கிறது? நான் வருகிறேன். அந்த ஜெகதீஷ் யாதவை நான் விடமாட்டேன். நந்தினி ஆழ்ந்த மூச்சை எடுத்து குரலை நிலைப்படுத்தி, இல்லை தீதி, நீ வரத் தேவையில்லை. நாமும் அவர்களைப் போல சட்டவிரோத செயல்களை செய்தால் அவர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? இந்த சண்டை இப்போது சட்டத்தின் வரம்பிற்குள் போராடி வெல்லப்படும் என்றாள். நந்தினி உடனடியாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை கூட்டினார். முழு ஊடக அரங்கமும் நிரம்பியிருந்தது. கேமராக்களின் டார்ச் லைட்கள் அவள் கண்களை உறுத்தியது. அவள் மைக்ரோஃபோனை எடுத்து, உங்களிடம் என்ன கேள்விகள் உள்ளன என்பது எனக்கு தெரியும். என் அம்மா மீது கடுமையான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. சட்டம் அனைவருக்கும் சமம். அது ஒரு சாதாரண குடிமகனாக இருந்தாலும் சரி, மாவட்ட நீதிபதியின் தாயாக இருந்தாலும் சரி. எனவே இந்த வழக்கு பாதிக்கப்படாமல் இருக்க நான் என்னை நானே விசாரணை செய்வதிலிருந்து விலக்கிக் கொள்கிறேன். காவல்துறை கண்காணிப்பாளர் எஸ்பி ஒரு சிறப்பு குழுவை அமைத்து இந்த விஷயத்தை பாரபட்சமின்றி விசாரிப்பார். இந்திய சட்டத்தின் மீது எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. உண்மை வெளிப்படும். நந்தினியின் இந்த நடவடிக்கையால் ஜெகதீஷ் யாதவும் அதிர்ச்சியடைந்தார். நந்தினி பீதியடைந்து ஏதாவது தவறான நடவடிக்கை எடுப்பாள் என்று அவர் நினைத்தார். ஆனால் அவள் புத்திசாலித்தனமாக விசாரணையிலிருந்து விலகினாள். ஆனால் நந்தினி சட்டத்தை மட்டுமே நம்பியிருக்கவில்லை. முதல் வீடியோவை எடுத்த அதே பையன் ரோஹனை அவள் அழைத்தாள். நந்தினி, ரோஹன், எனக்கு உன் உதவி தேவை. நீ சந்தையில் வசிக்கிறாய். நீ அங்குள்ள ஒவ்வொரு செயலையும் கண்காணித்துக் கொள். அன்று அம்மாவின் கூடைக்கு அருகில் யார் வந்தார்கள் என்பதை கண்டுபிடி. ஏதாவது விசித்திரமான நடத்தை, ஏதேனும் புதிய முகங்கள், எனக்கு ஒவ்வொரு விவரமும் தேவை என்றாள். ரோஹன் உடனடியாக தனது மாவட்ட நிர்வாகிக்கு உதவ ஒப்புக்கொண்டார். அவர் மற்ற கடைக்காரர்களையும் அவரது நண்பர்களையும் விசாரிக்கத் தொடங்கினார். இரண்டு நாட்கள் கடின உழைப்புக்குப் பிறகு அவருக்கு ஒரு துப்பு கிடைத்தது. அருகிலுள்ள கடையில் இருந்து சிசிடிவி காட்சிகளில் சாவித்ரி தேவியின் கூடைக்கு அருகில் ஒரு நபர் எதையோ வைப்பதை காட்டியது. அவரது முகம் தெளிவாக இல்லை. ஆனால் இடைநீக்கம் செய்யப்பட்ட இன்ஸ்பெக்டர் பிரதாப் சிங்குடன் மக்கள் பலமுறை பார்த்த அதே நபர் அவர்தான். ஆதாரங்கள் நிரூபிக்கப்பட்டன. ஜெகதீஷ் யாதவ் இந்த முழு திட்டத்தையும் தனது உதவியாளர்களான இடைநீக்கம் செய்யப்பட்ட இன்ஸ்பெக்டர்கள் மூலம் திட்டமிட்டிருந்தார். இப்போது நந்தினியின் முறை வந்தது. அவள் எஸ்பியுடன் சேர்ந்து ஒரு பொறியை அமைத்தாள். சிசிடிவி காட்சிகளில் போதைப்பொருள் வியாபாரியின் முகம் தெளிவாக பதிவாகியுள்ளதாகவும் போலீசார் அவரை கைது செய்யப் போகிறார்கள் என்றும் தவறான செய்தியை பரப்பினர். இந்த செய்தி ஜெகதீஷ் யாதவின் முகாமில் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியது. அவர் உடனடியாக பிரதாப் சிங்கிற்கு போன் செய்து, இந்த ஆளை பிடிக்கக்கூடாது, அவருக்கு ஏதாவது செய்யுங்கள், இல்லையென்றால் நாம் அனைவரும் பிடிபடுவோம் என்றார். ஜெகதீஷ் யாதவின் தொலைபேசி ஏற்கனவே காவல்துறை கண்காணிப்பில் உள்ளது என்பது அவருக்கு தெரியாது. பிரதாப் சிங்கும் அமித் பாண்டேயும் அந்த நபரை கொல்ல நகரத்திற்கு வெளியே ஒரு ஒதுக்குப்புறமான இடத்திற்கு வந்தபோது நந்தினியும் எஸ் பியும் தங்கள் முழு குழுவினருடன் அவர்களை சூழ்ந்து கொண்டனர். பிடிபட்டதும் இருவரும் ஜெகதீஷ் யாதவுக்கு எதிராக வாயை திறந்தனர். மறுநாள் காலையில் ஜெகதீஷ் யாதவ் வீட்டில் தேநீர் அருந்திக் கொண்டு தனது வெற்றியை கொண்டாடுவது பற்றி யோசித்துக் கொண்டிருந்த போது கதவை தட்டிய சத்தம் கேட்டது. கதவை திறந்த அவர் மாவட்ட நீதிபதி நந்தினி, ஏஎஸ்பி மற்றும் ஒரு பெரிய போலீஸ் படையைக் கண்டு திகைத்துப் போனார். என்ன நடக்கிறது மேடம் என்று தடுமாறினார். நந்தினி கண்களில் எஃகுக்கு போன்ற கடுமையுடன் பதிலளித்தார். விளையாட்டு முடிந்துவிட்டது நேதாஜி. உங்கள் கைப்பாவைகள் பிடிபட்டு விட்டன. அவர்கள் உங்கள் எல்லா ரகசியங்களையும் கொட்டிவிட்டார்கள். உங்களிடம் எந்த ஆதாரமும் இல்லை. ஜெகதீஷ் யாதவ் கத்தினார். என்னை தொட முடியாது. காவல்துறை கண்காணிப்பாளர் முன்னேறிச் சென்று அவருக்கு ஒரு கைது வாரண்டை வழங்கி, இதோ ஆதாரம், ஆதாரம், உங்கள் தண்டனைக்கான காரணங்களின் எழுத்துப்பூர்வ அறிக்கை. ஒரு சாட்சியை நீங்கள் திட்டியதற்கான தொலைபேசி பதிவு எங்களிடம் உள்ளது. இப்போது நீங்கள் எங்களுடன் காவல் நிலையத்திற்கு வருவீர்கள். ஜெகதீஷ் யாதவின் அரசியல் சாம்ராஜ்யம் ஒரு நொடியில் சரிந்தது. அவர் கைவிலங்கு போடப்பட்டு போலீஸ் ஜீப்பில் அழைத்துச் செல்லப்பட்டார். அதே மாலையில் சாவித்ரி தேவி மரியாதையுடன் விடுவிக்கப்பட்டார். அவள் சிறையிலிருந்து வெளியே வந்ததும் நந்தினி அவளை அழைத்துச் செல்ல வந்தாள். அம்மாவும் அப்பாவும் ஒருவரையொருவர் கட்டிப்பிடித்து அழுதார்கள். இனி நீ கொய்யா விற்க வேண்டியதில்லை என்று.
மறுநாள் காலையில் சாவித்ரி தேவி அவளை தனது காரில் தனது போஸ்டிங்கிற்கு அழைத்துச் சென்றார். அவர்கள் மகிழ்ச்சியாக ஒன்றாக வாழ்ந்தார்கள். அவளுடைய அக்கா சரிகா இராணுவத்திலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்படும் போதெல்லாம் அவளும் வருவாள். அவர்கள் மூவரும் மகிழ்ச்சியாக ஒன்றாக வாழ்ந்தார்கள். எனவே நண்பர்களே, இந்த கதை பொழுதுபோக்கு மற்றும் கல்விக்காக மட்டுமே. அனைத்து கதாபாத்திரங்களும் நிகழ்வுகளும் கற்பனையானவை. இதை ஒரு கதையாக பார்த்து மகிழுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும் பகிரவும். நந்தினியின் எந்த ஸ்டெப்பை நீங்கள் அதிகம் விரும்பினீர்கள் என்று கருத்துக்களில் சொல்லுங்கள் சொல்லுங்கள். மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.